ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பொரியை வச்சு ஒரு மைசூர் பாக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். வாயில் வச்ச உடனே பொரியோ அப்படியே நம்மளுக்கு பொரி சாப்பிட்றதே தெரியாது, வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடும். அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் வந்து இருக்கும். இது வந்து நம்ம வெல்லத்தை வச்சு பண்ணுறனால எல்லாருமே வந்து சாப்பிடலாம், அந்த மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா சில பேர் சுகர் எடுத்துக்க மாட்டாங்க, வெல்லம் சேர்த்து பண்ணுங்க, எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். இதுக்கு நாம் உங்களுக்கு எவ்வளோ பொரி வேணுமோ அவ்வளோ பொரி வந்து எடுத்துக்கோங்க. இந்த பொரியை வந்து எடுத்ததுக்கப்புறம் பொரியை வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வந்து வறுத்துருங்க. ஏன்னா பொரி வந்து நல்லா வந்து வறுகணும். வறுத்தாதான் நம்மளுக்கு வந்து கொஞ்ச நாள் வந்துட்டு அப்படியே ஒரு மாதம் வரைக்கும் நம்ம அப்படியே இதை வந்து வச்சுக்கலாம். அதுக்காக தான் வந்து பொரியை வந்து முதலே நம்ம நல்லா வந்து வறுத்துக்கிறோம். பொரியை 5 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து வறுத்துக்கிறோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம், கொரகொரப்பாகவே வந்து அரைச்சிருங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி ரொம்ப பவுட்ரு மாதிரி இருக்கக்கூடாது, அதுக்காக ரொம்பவும் கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் கொரகொரப்பாக வந்து அரைச்சிக்கிறோங்க. அதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து பிஸ்தா, கொஞ்சம் முந்திரி, அதை வந்து நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி அரைச்சி வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் வந்து 1 கப் வந்து வெல்லம் தான் வந்து எடுத்திருக்கேன். வெல்லம் போட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து எவ்வளோ சுகர் வேணுமோ அவ்வளோ சுகர் வந்து, அதாவது வெல்லம் வந்து அவ்வளோ எடுத்துக்கிறோங்க. நான் வந்து இன்றைக்கி 1 கப் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் சம்டைம்ஸ் வந்து நிறையா எப்படி வெல்லம் வந்து போடுறது அப்படின்னு தெரியலன்னா நீங்கள் நான் சொல்கிற அந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக நீங்களுமே இந்த மைசூர் பாக்கு வந்து பண்ணிடலாம். இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு லேட்டாகும் செய்கிறதுக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும் அப்படின்னா சட்டுன்னு நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். அதுக்காக தான் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றினதுக்கு அப்புறம் நல்லா வந்து கொதிக்கட்டும், பாகு பதம் வந்து ரெடி ஆகட்டும். அது வரைக்கும் நாம் வந்து வெயிட் பண்ணலாம். இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம இது கூடயே வந்து 2 டீஸ்பூன் வந்து வீட்டில் நீங்கள் வந்து வீட்டில் எண்ணெய் வச்சுருந்தீங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றுங்க, இல்லை அப்படின்னா நெய் வந்து ஊற்றுங்க. 2 டீஸ்பூன் வந்து ஊற்றுங்க. நான் வந்து இன்றைக்கி நெய் தான் வந்து ஊற்றிருக்கேன். இது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும். நெய் ஊற்றினோன்னா அந்த டேஸ்ட்டு வந்து இருக்கும். அதுக்காக தான். எண்ணெய் இல்லை உங்கள்கிட்ட நெய் இல்லை அப்படின்னா சன்ஃப்ளவர் இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா நீங்கள் எண்ணெயை ஊற்ற வேணாம், ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ நான் இதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றினதுக்கு அப்புறமா இதை நல்லா ஊற்றிட்டு இந்த பாகுப்பதம் வந்து ரெடி ஆகட்டும். பாகுப்பதம் வந்து எப்படி ரெடி ஆகணும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வந்து எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து பாகுப்பதத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இதை எடுத்து தண்ணியில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மிதக்கணும். நம்ம போட்ட பாகு வந்து மிதக்கணும். ரெண்டாவது இந்த மாதிரி இழுவ மாதிரி வரணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து பாகுப்பதம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்மளுக்கு பாகுப்பதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பொரி அது கூட போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணலாங்க.
மிக்ஸ் பண்ணி கொஞ்சம், ஏன்னா நீங்கள் இதை விட பெரிய பாத்திரம் கூட நான் எடுத்துருக்கலாம், கொஞ்சம் சின்ன பாத்திரம் ஆயிடுச்சு, அதனால கிண்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வந்து பெரட்டிக்கலாங்க. பெரட்டினதுக்கு அப்புறமா இதை வந்து எடுத்தீங்க அப்படின்னா இதை எடுத்துட்டு நீங்கள் வந்து, ஏன்னா இதில் வந்து சுகர் வந்து கம்மியாக இருக்குது, உங்களுக்கு பார்த்தாவே வந்து தெரியும். இதில் வந்து பாகு வந்து செய்ய முடியாது. நம்ம இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம் இதில். ஏன்னா சுகர் வந்து கம்மியாக சாப்பிட்றவங்க இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா உருண்டை பிடிக்க வரும். ரெண்டாவது ஆறுனா கூட உங்களுக்கு கை வந்து சுடாது, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ இதுலேயே நீங்கள் நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பொறி உருண்டை மாதிரி கூட நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு வழி சொல்கிறேன். மைசூர் பாக்கு செய்யணும்னா இதை இறக்கிட்டு திருப்பியுமே நாம் வந்து பாகு வந்து காய்ச்சணும். கொஞ்சமாக வந்து போட்டு காய்ச்சிக்கிறீங்க. இப்போ கொஞ்சமாக பாகு போட்டு அது நல்லா வந்து வரட்டும். இதுக்கும் வந்து பதம் வந்து நம்ம முன்னாடி எடுத்த பதம் தான் நல்லா வந்து மிட்டாய் பதம் வந்து நம்மளுக்கு வந்து வரணும். அதுக்காக தான் அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். நல்லா வந்து பாகு வந்து ரெடி ஆகட்டும். இப்போ வந்து நம்ம வந்து போட்டு பார்க்கலாம். பாகு ரெடி ஆகிடுச்சு. 2 ட்ரிப் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த பொரிக்கான அளவுகள் வந்து தெரியல அப்படின்னா இந்த மாதிரி 2 ட்ரிப் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா வந்து தண்ணியில் வந்து நல்லா அந்த மாதிரி உருட்டுற மாதிரி வந்துச்சு அப்படின்னா பாகு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து ஏற்கனவே பாகுல பெரட்டி வச்சோம் இல்லையா, அதை வந்து இதில் அப்படியே வந்து போட்டுடலாங்க. போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. நல்லா உருண்டு வந்து வந்துடும். அதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு சுகர் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடும். இல்லை உங்களுக்கு வேணாம் அப்படின்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இது வந்து 2 in 1 கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இப்போ இந்த பாகம் வந்து கொஞ்சம் நிறையா இருக்கனால நம்மளுக்கு வந்து இந்த இதில் வந்து போதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்றா வந்து திரண்டு வந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து திரண்டு வந்துருச்சு. இப்போ நாம் இது வந்து உங்களுக்கு சூடு ஆறுனா கூட நீங்கள் ஈஸியாக வந்து பிடிச்சிடலாம். அதுக்காக தான் வந்து இதை வந்து சொல்கிறேன். இப்போ நல்லா வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிளறிட்டு நாம் வந்து எந்த பாத்திரத்தில் வந்து கட் பண்ண போகிறோமோ அதே பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் நெய் தடவி நீங்கள் வந்து வச்சுருங்க முதல்லையே. இப்போ பாருங்கள், எல்லாம் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் வந்து இறக்கிடலாம். ரொம்ப நேரம் போட்டிங்கன்னா உதிரி உதிரி ஆயிரும், ரொம்ப உதிரி உதிரி ஆயிரும். அதனால கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கையிலேயே வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு வேறு எது மாற்றிட்டு இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக நெய் அந்த ஸ்பூனில் வந்து நெய் தடவிட்டு இந்த மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் டம்ளர் இருக்கு இல்லையா, டம்ளரை வச்சு நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா கூட நல்லா வந்து அழுத்திடும். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வந்து ஷேப்புக்கு நம்ம கரெக்டாக வந்து வச்சுட்டோம். வச்சுட்டு என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த சூட்டோடையே கொஞ்சம் லைட் சூடு இருக்கும், அப்பயே நம்ம வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா இது வந்து ஆறிடுச்சுன்னா நம்ம உடச்செடுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ரொம்ப உடச்செடுக்கிற மாதிரி இருக்காது, பொறி உருண்டை நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி எண்ணெய் இல்லாமல் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பிஞ்சுக்கிட்டு வந்துடும். அதனால வந்து லைட்டாக வந்துட்டு நீங்கள் நெய்யை வந்து ஸ்பூனில் தடவிட்டு அழுத்தி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு வந்து எல்லாம் ஒன்றா வந்து சேர்ந்துடும். இப்போ நாம் இதை வந்து கட் பண்ணிக்கலாம் பீஸ் போட்டு. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த் வரைக்கும் நம்ம பொரி வந்து மிஞ்சி போச்சு அப்படின்னா இந்த ரெசிபியை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உங்கள் எல்லாருக்குமே உதவியாக இருக்கும். கொஞ்சம் சூடு இருக்கையிலேயே நீங்கள் வந்து இதை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான், இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆனால் உங்களால் கட் பண்ண முடியாது. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ நல்லா சூப்பராக நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இல்லை சின்ன பீஸாக வேணும்னா கூட சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா மாவு அப்படின்னா கட் பண்ணுறதுக்கு வந்துட்டு நைஸாக வந்து வந்துடும். இது பொரி இல்லையா, அங்கங்கே இருந்து சிக்கிக்கிட்டு தான் வந்து இருக்கும். அது மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கிறங்க. இப்போ இதை கட் பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து வந்து நம்ம வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஷேப் வந்து சூப்பராக வந்து வந்துடும். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர தாராளமாக சாப்பிட்லாம். ரெண்டாவது நம்ம வந்து சுகர் சேர்க்கல, வெல்லம் தான் வந்து சேர்த்துருக்கோம். சுகரை விட வெல்லம் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டு. அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். எல்லாருமே வந்து சாப்பிட்லாம். ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சதுக்கு அப்புறம் வந்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான மைசூர் பாக்கு, அதாவது பொரியிலேயே நம்மளுக்கு வந்து மைசூர் பாக்கு வந்து ஈஸியாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், ஆற வச்சு எடுத்தேன், ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு அச்சு அசல் மைசூர் பாக்கு மாதிரியே வந்து இருக்குங்க. நல்லா உதிரியாக நல்லா சாஃப்டாக வாயில் வச்ச உடனே வந்து கரைஞ்சி போங்க, அந்த டேஸ்ட்டில் வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம வந்து நாளைக்கு வந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா சாஃப்டான ஒரு மைசூர் பாக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அந்த பிஸ்தா வந்து உள்ளக்க அங்கங்கே இருக்கனால டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக வந்து இருக்குங்க. Okay friends, bye.